வெளியே நிற்கிறார்கள் என்றான். தம்மிடத்தில் இப்படி சொன்னவனுக்கு அவர் பிரதியுத்தரமாக, யார் என் தாயார், யார் என் சகோதரர் யார் என்று சொல்லி தம்முடைய கையை தமது சீஷர்களுக்கு நேரே நீட்டி, இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்று.
பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் விருப்பப்படி செய்கிறவன் யார்? அவன் தான் என் அம்மா, அவன் தான்
ஹல்லேலூயா. He literally disowned. நான் இந்த உலகத்துக்குரியவனே அல்ல, நான் இந்த குடும்பத்துக்குரியவன், நான் இந்த தலைமுறைக்குரியவன்.
இல்ல. இயேசு சொல்றாரு,
நோ, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லாம் அந்த பரம்பரை வியாதிகள், பரம்பரை சாபம் உங்களை விட்டு நீங்கணும்.
இல்ல, இயேசு யாரு?
நீங்கள் ஒரு புது சிருஷ்டிக்கான ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவனாய் வாழ வேண்டும் என்றால் உங்கள் மனம் புதிதாக.
பிதாவின் ஆமென். அப்பா, உங்க தாத்தா வழியா வந்த நோய் உங்களுக்குள்ள இருக்குது ஒரு நினைப்பு இருந்தா இன்னைக்கு ஒப்பு கொடுங்க.
ஆமென் சொல்லுங்களேன். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான்.
பிதாவே,
பழையன ஒழிந்தன, எல்லாமே புதிதாயின என்று வேதம் சொல்லுகிறது. பழையன ஒழிய வேண்டும் என்று சொல்லவில்லை, எல்லாம் புதிதாக வேண்டும் என்று சொல்லவில்லை. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தாலே அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான்.
எல்லாரும் போதர பாத்திரம்
பழையன ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின.
ஓடிட்டாம் நானே ஓடிட்டாம் நானே ஓடிட்டாம்
அப்புறம் ஏன் பிரதர் இன்னும் ஒழிய மாட்டேங்குது? ஏன்னா நீங்க அதை உங்க மனசுல ஒழிக்கலையே.
விசுவாசத்தை
விவாதம் ஏற்று விவாதம்
நீங்க புது சிருஷ்டின்னு உங்க மனசுல நீங்க இன்னும்
எல்லாம் புதிதாயிருக்கும்.
வாரத்தும்
எல்லாம் புதிய பிறந்த குழந்தையை போல மாறிடும்.
நிலைநிறுத்தலையே. பழையன ஒழிந்தன, எல்லாம் புதிதா. நான் யாரு தெரியுமா?
அல்லேலூயா.
நான் யார்? நீ யார்? யா நீ? உன்னைய கர்த்தர் தெரிஞ்சுக்கிட்டாருன்னே நீ யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணும். If you are picked by God, you must know.
1974.
நீங்கள் உள்ளதை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இழிவாய் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். தெரிந்து கொண்ட உனக்கு அவர் பலமாயிருந்து, He wants to prove you.
இந்த குழந்தை என்ன
He wants to approve you.
தாத்தா அம்மா
How can a weak boast about its strength? How can the foolish boast about his wisdom?
தாத்தா
ஒரு முட்டாள் எப்படி தன்னுடைய அறிவை,
அப்பா நோய் என்ன
how can you boast?
அது
ஒரு பலவீனன் எப்படி தன்னுடைய பலத்தை, உனக்கு பலன், உனக்கு ஞானம் அவரே.
அப்பா பலவீனம் என்ன, உன்னுடைய குறை என்ன, நோய் என்ன, எல்லாத்தையும் எனக்கு தெரியும்.
மேன்மை பாராட்ட விரும்பினால் கிறிஸ்துவை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். ஆமென் சொல்லுங்களேன்.
தெரியும் போது உள்ள போய் அப்பா இதேதான் எனக்கும் இதேதான் அப்படின்னு என் சரீரம் குறை நோய் வளர்ந்துரு
அப்ப அந்த மைண்ட்ல இத you have to strongly establish. என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்? பழைய ஒளிஞ்சிருச்சு. நான் மாம்ச சித்தத்தினாலோ புருஷ சித்தத்தினாலோ இரத்தத்தினாலோ அல்ல, நான் தேவனால் பிறந்தவன். சொல்லுங்க, நான் தேவனால் பிறந்தவன், நான் தேவனால் பிறந்தவன்.
வளர்ந்து வளர்ந்து வளர்ந்து
திரும்ப சொல்லுங்க, நான் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷ சித்தத்தினாலாவது பிறவாமல் நான் தேவனால் பிறந்தவன்.
வளர்ந்த பிறகு இப்போ திரும்பவும் பிறந்த 30 வயசு திரும்பவும் பிறக்க
சொல்லுங்கண்ணே, நான் தேவனால் பிறந்தவன்.
சக்கரம்.
இன்னைக்கு நான் பிறந்துட்டேன்.
சத்தமா சொல்லுங்க, நான் தேவனால் பிறந்தவன், நான் தேவனால் பிற.
கவனிக்கீங்களா?
நான் தேவனால் பிறந்தவன்.
வந்தப்போ வளர்ப்போ நிறைவோ இல்லை, குறைகள் மைண்டுக்குள்ள உள்ள போயிடுச்சு.
You are born of God. நான் தேவனால் பிறந்தவர்கள். ஆமென் சொல்லுங்களேன். நான் தேவனால் பிறந்தவன். நான் தேவனால் பிறந்தவன்.
நோய் தான், குறை தான், கஷ்டம்தான், கஷ்டம்தான்.
இந்த சத்தியத்தை, இந்த சுவிசேஷத்தை, இந்த வசனத்தை கேட்டு இந்த வசனத்தினால் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்படுகிறவர்கள் தான் தேவனால் பிறந்தவர்கள்.
இப்படி வர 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 சொல்லி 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 நான் பிறந்த அப்படியே வளர்ந்து என்னுடைய எண்ணம் எப்படி இருக்கும் சொல்லுங்க?
அதனாலதான் பேதுரு எழுதுகிறார், நான் அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
அம்மா போயிட்டா என்ன என்ன இருக்கும்? நோய் உண்டு, கவலை உண்டு, கஷ்டம் உண்டு, குழப்பம் உண்டு, சர்ச்சை நோய் உண்டு. ஏன் எங்கள் அப்பாவுக்கு இருக்கு, இதேமாரி எனக்கும் இருக்கு.
ஆமென் சொல்லுங்களேன். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்து.
இப்படியே இப்படியே இந்த சரீரம் உருவாக்கப்பட்டே வளர்ந்து
ஆமென் சொல்லுங்களேன்.
இயேசுவை ஏற்றுக்கிட்ட எப்போ, இயேசுவை ஏற்றுக்கிட்டது எப்போ?
அந்த அழிவில்லாத வித்து தேவ வசனத்தினாலே நீங்கள் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
அந்த நேரத்துல நான் என்னுடைய முழுசா அழிஞ்சு போச்சு.
எப்படி ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள்? இப்ப மறுபடியும் விழுந்து போன மனுக்குலத்தை அவர் தூக்கி எடுத்து, நீ இனி உலகத்தால் அல்ல, நீ தேவனால் பிறந்தவர்.
புதிதாய் பிறந்த குழந்தையாய் மாறிட்டேன்.
You are not born to be a victim, you are born again to be a victor.
hallelujah. பிறந்த குழந்தை போல மாறிட்டேன்.
நீ வெற்றி எடுக்க, ஜெயம் கொள்ளும்படி உன்னை நான் மறுபடியும் பெற்றெடுத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்றார்.
இப்பதான் திரும்பவும் கர்த்தர் என்னை பெற்றெடுத்தார்.
நல்லா கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
பழக்கர அரேபியா அரேபியா.
அல்லேலூயா. முதல்ல என்னை அப்பா அம்மா என்ன பெற்றாங்க.
இப்ப இந்த அழிவில்லாத வித்தாகிய தேவ வசனத்தால் பிறந்தவர்கள் எல்லாம் தேவனுடைய சாயலாக, தேவனுடைய குணாதிசயங்களோடு, தேவனுடைய மரபணுக்களோடு வாழுகிறவர்கள்.
அப்போ நான் உள்ள குறையோடு தான் பிறந்தேன், வளர்ந்தேன், குறைகளோட நோயோடு தான் வளர்ந்தேன். ஆனா இயேசுவை ஏற்றுக்கிட்ட நேரத்துல நான் திரும்ப ரெண்டாவது குழந்தையா பிறக்கிறேன்.
இப்படி சொல்லுகிறேன், அப்பனை போல உள்ள தப்பாவை பிறக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமென் சொல்லுங்களேன்.
ஏன்? என்ன பெற்றது யாரு?
பக்கத்துல பார்த்து நீங்க உங்க அப்பாவை போல இருக்க போறீங்க.
என்னுடைய தேவன்.
சத்தமா சொல்லுங்க, உங்க அப்பாவை போல நீங்க யோசிக்க போறீங்க.
அல்லேலூயா. தேவன், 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 தேவன்,
உங்க அப்பாவை போல நீங்க எல்லாத்தையும் ஆளுகை செய்ய
தேவர் என்னர பழக்க
தேவன்
போறீங்க.
தேவரே
பெற்றார்.
உங்க அப்பாவை
பழக்கரே.
அப்போ நான் முதல்ல பிறந்து வளர்ந்தப்போ
போல. ஆமென். இப்ப கேள்வி என்ன, எங்க அப்பா எப்படி இருப்பாரு?
என்னுடைய எண்ணம் என்னது எப்படின்னா, அப்பா போல நான், எங்க அப்பா போல எனக்கு எல்லாம்
கேள்வி என்ன, எங்க அப்பா எப்படி இருப்பார்? எங்க அப்பா எப்படி இருப்பார்?
குறையோட வளர்ந்தனா இப்போ இயேசுவை ஏற்றுக்கிட்ட பிறகு என்னுடைய சிந்தனை எல்லாம் அழிஞ்சு போயிட்டு நான் புதிய.
அந்த அப்பாவுக்குள்ள உள்ள மரபணுக்கள் நமக்குள்ள வந்துட்டு, அந்த அப்பாவுக்குள்ள உள்ள அந்த டிஎன்ஏ.